காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில உணவும் தோஷங்களும் அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி பெரியவருடைய சிந்தனைகளை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உணவுக்கும் நம்முடைய உணர்வுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. சொல்லப்போனால் நம்முடைய உணர்வுகளுக்கு காரணமே உணவுதான். நாம் எந்த வகை உணவை உண்கிறோம் என்பதை பொறுத்து நமக்குள்ளே உணர்வுகள் தீர்மானமாகிறது. இந்த உணர்வுகளை 9 விதமான ரசனையோடு சொல்லுவார்கள். நவ ரசங்கள் அப்படின்னு அதை குறிப்பிடுவார்கள். கோபம், ஹாஸ்யம், கருணை, மௌனம், பயம், இப்படி அந்த உணர்வுகளுக்கு 9 பேர். இவைகளால் ஆனவர்கள்தான் நாம். உணர்வுகளை நாம் இப்படித்தான் வெளிப்படுத்துகிறோம். நான் யாரையாவது நம்ம திட்டினாலோ அல்லது யாராவது நம்மளை பாதித்தாலோ நம்ம என்ன சொல்கிறோம்? உப்பு போட்டு சோறுதுங்கிற ரோஷம்னு இல்லையா அப்படின்னு நம்ம உடனே நம்ம வாயிலேருந்து அதுதான் வருது. அதாவது உணர்வு பூர்வமானவர்கள், அது ரொம்ப முக்கியம். உணர்வு இல்லை அப்படின்னு சொன்னால் மண்ணு அப்படிங்கிறோம். யார் என்ன சொன்னாலும் மண்ணு மாதிரி இருக்கான், அவனுக்கு எதுவும் பாதிக்கிறதே இல்லை, இப்படி இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அலுத்து கொள்ளுகிறோம். ஆக உணவுக்கும் உணர்வுக்கும் பெரிய சம்பந்தம். அப்படின்னா நாம் ஒரு மனிதன் ரொம்ப நல்ல சிந்தனைகளோடு, நல்ல எண்ணங்களோடு, மிக கருணையோடு இருப்பதற்கு உணவு காரணமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், உணவு காரணம். ஒருவர் தப்பாக இருப்பதற்கும் உணவு காரணம். மிக அதிக இனிப்பை விரும்பி சாப்பிடுகின்றவர்கள் லாகிரி பிரியர்களாக இருப்பார்கள். அதாவது அல்ப ஆசைகள் இருக்கு இல்லையா, சிற்றின்பங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவைகள் மேல் அவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். கசப்பை மிக அதிகமாக விரும்பி சாப்பிடுகின்றவர்களுக்கு பெரிதாக வியாதிகள் வராது. உவர்ப்பை சேர்க்கின்றவர்களுக்கு நல்ல ஞானம் இருக்கும். காரத்தை சாப்பிடுகின்றவர்களுக்கு கோபம் இருக்கும். புளிப்பை சாப்பிடுகின்றவர்கள்கிட்ட பொறாமை இருக்கும் அப்படின்னு சும்மா ஒரு கணக்கு போட்டு இந்தந்த ருசிக்கு இந்தந்த குணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஞானிகள் ஒருவரோடு பேசும்பொழுது அவர்கிட்ட இருந்து வெளிப்படுகின்ற வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கிற குணப்பாட்டை வைத்து அவருடைய உணவு பழக்க வழக்கத்தை கூட கண்டுபிடித்து விடுவார். இவருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கணும், இவர் இதெல்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால தான் சன்னியாசிகளுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப பிரதானம். கண்டதை சாப்பிட்டுட்டு புலன்கள் அடங்கலை அப்படின்னு சொன்னால் சன்னியாசியாக இருந்து பிரயோஜனம் இல்லை. புலன்கள் அடங்கணும். புலன்கள் அடங்கினால்தான் அவன் சன்னியாசி. புலன்களை அடக்க தெரிந்தால்தான் சன்னியாசி. புலன்களை அடங்கணும்னு சொன்னால் நாக்கு அடக்கணும். நாக்கு அடக்கினால் மட்டுமே உடல் அடங்கும். நாக்கை ரெண்டு விஷயத்துக்கு அடங்கணும். உடம்பை அடக்கிறதுக்கும் அதுதான். இதே நாவால் தான் நம்ம நிறைய பேரை காயப்படுத்திடுறோம் பேச்சால். அதனால நாவடக்கம் அப்படிங்கிறது சொல்லிலும் வேண்டும், உணவிலும் வேண்டும். அதில் பிரதானம் உணவு. இதை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நாம் ஹோட்டல்லையும் சாப்பிட்றோம். அந்த ஹோட்டலில் எப்படி சமைக்கிறார்கள் அப்படின்லாம் நம்ம பார்க்கறதில்ல. நம்ம என்ன சமையக்கட்டுக்கு போய் அவன் எப்படி சமைக்கிறான்னு பார்க்குறோம். ஒரு நம்பிக்கையில் போய் சாப்பிட்றோம். அது ருசியாக இருக்கான்னு மட்டும்தான் பார்க்குறோம். அவர்களும் நாங்கள் சுத்தமாக தான் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். சுத்தமாக தான் சமைக்கவும் செய்கிறார்கள், அதில் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் அசுத்தமாக இந்த இடத்துல சமைக்கிறவர்களும் உண்டு. ஆனால் எல்லாம் தெரியாது. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுங்கிறது இன்றைக்கு ஒரு வழக்கமாகிவிட்டது. காரணம் என்னென்னா, நம்ம வாழ்க்கை முறை மாறிவிட்டது. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறா, சமைக்க நேரம் இல்லை அப்படின்னும் போது பசிக்கிறது, சாப்பிடணுமே, என்ன வழி அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிறவர்களெல்லாம் வந்து சாப்பிடணுங்கிறதுக்காக வந்தது தான் உணவு விடுதி அப்படிங்கிற ஹோட்டல்கள். அப்போ அவர்கள் எப்படி பிழைப்பார்கள்? இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில் அபூர்வமாகத்தான் சமைக்கிறார்கள். சில வீடுகளில் வெறும் சாதம் மட்டும் வடித்துக் கொள்கிறார்கள். குழம்பு, ரசம், பொரியல் எல்லாவற்றையும் அதை செய்து தருகின்றவர்களுக்கு ஒரு ஃபோனில் ஆர்டர் பண்ணாக்கா முதுகில் ஒருவர் மூட்டையோடு கொண்டு வந்து வீட்டிலே கொடுத்து விட்டு போய்விடுகிறார். அதை ரொம்ப பெருமையாகவும் சொல்லிக் கொள்கிறார்கள். நான் ஒரு கால்படி சாதம் மட்டும் வடித்து வச்சுருவேன், மற்றதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிடுவேன், வந்துடும். இந்த காய் நறுக்கிறது, வாணலியில் போட்டு வதக்கிறது, அது இது இந்த வேலைகளே எனக்கு மிச்சம் அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இருக்கோம். அதை பற்றி தான் பெரியவர் சொல்கிறார். இன்றைக்கு வாழ்க்கை முறை மாறிவிட்டது. இன்று எப்படி ஆச்சாரமாக இருக்க முடியும்? ஒரு ஹோட்டலில் சட்னி சிதறுகாய் கோவிலில் உடைக்கிறோம் இல்லையா, அந்த சிதறுகாய் இருக்குல்ல, அதை பொறுக்கி கொண்டு வந்து அவர்கள்ட்ட வித்துடுறாங்க. அதை வைத்து தான் அவர்கள் சட்னி போடுகிறார்கள். இன்னொரு ஹோட்டலில் மிச்சம் மீதம் முதல் நாள் நிறையாக மீந்து விடுகிறது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் எடுத்து பயன்படுத்துகிறார்கள். தூக்கி போடுறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. இவைகள் எல்லாமே நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும். இந்த மாதிரி சாப்பிட்ற உணவு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும்.
தர்மமாக பெறப்படும் அரிசியில் உதார குணம் இருக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு வர்றவர் என்ன பண்றாருன்னா, தர்மம் கேட்டு பிச்சைன்னு சொல்லிட்டு வாங்குறோம் இல்லையா, அப்ப பிச்சை எடுக்கிறார்கள் இல்லையா, அந்த அரிசியில தர்ம குணம் இருக்குமா, கொடுக்கின்றவர்களுடைய தர்ம குணம் அதோடு ஒட்டி வரும். அப்படிப்பட்ட அந்த அரிசியிலே சமைத்து அதை சாப்பிடுவது அப்படிங்கிறது ஆரோக்கியம். இப்போ உடனே இதை சொல்லும்போது என்ன சொல்ற, அப்போ எல்லாரும் பிச்சை எடுத்து சாப்பிடணுமா, அப்போ தான் ஆரோக்கியமா அப்படின்னு சொல்ல வர்றீங்களா என்று மிக வேகமாக தவறாக புரிந்து கொண்டு கேட்டுறக்கூடாது. அவர் என்ன சொல்றார், நீ தானம் கொடுக்குற, அது எவ்வளோ உயர்ந்த எண்ணம், எனக்கு மட்டும் பசி ஆறினால் போதாது, எல்லாருக்கும் பசி ஆறணும், எந்த என்கிட்ட இருக்க எடுத்துக்கோன்னு சொல்லி நல்ல எண்ணத்தோடு கொடுக்குறாய். அந்த உணவுல அந்த உணர்வும் சேர்ந்து செல்லுகிறது அப்படிங்கிறத தான் அவர் வலியுறுத்த வருகிறார். அடுத்து என்ன சொல்றார், உணவை எக்காரணத்தை கொண்டும் பிளாக் மார்க்கெட்டில் வாங்கக்கூடாது. கருப்பு மார்க்கெட்டில் ஏமாற்றி விற்கிறவன்கிட்ட பசிச்சு தீர்ந்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடாது. அதே போல் சமைத்த உணவை, பேக்குடு ஃபுட்ஸ், இவைகளை வாங்குவதை தவிர்ப்பதும் நமக்கு நல்லது. இன்றைக்கு இந்த கருத்தை எல்லாம் உரத்த குரலில் சொன்னால் சண்டைக்கு வந்து விடுவார்கள். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தொழிலகம், பல பேர் பிழைக்கிறார்கள். உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க, அது கெட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கோ, அது ஹைஜீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கோ, வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நடைமுறை சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு எதிர்வினையாக பல கேள்விகள் வரும். பெரியவர் இதையெல்லாம் சொன்னது போன நூற்றாண்டில் 1950-60களில். சாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை சொல்லுகிறார். நாம் சாஸ்திரத்தை விட்டு வெகு விலகி எங்கெங்கேயோ போயிட்டோம். அதனுடைய விளைவு இன்றைக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான வியாதியும் வருகிறது. 35 வயசுல மாரடைப்பு வந்து இறந்து போகிறார்கள். அந்த காலத்தில் அரசியல்வாதிகளுக்கு, வயதான அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் மாரடைப்பு வரும். மாரடைப்பு என்கின்ற வார்த்தையே நான் 30 வயசுக்கு பிறகு தான் கேட்க ஆரம்பித்தேன். ஹார்ட் அட்டாக்குங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பரிச்சயமானது என்னுடைய 30 வயசுக்கு பிறகு. அதற்கு முன்பு எனக்கு தெரிஞ்சு மாரடைப்புன்னு பத்திரிகையில் செய்தியை படிக்கும்போது மாரடைப்புன்னா என்ன அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ஹார்ட் அட்டாக் அப்படின்னு கூட சொல்ல தெரியாது, அப்படியே மூச்சு நின்றுடும் என்று தான் சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு ஆரோக்கியமாக இளமையை கழித்த காலங்கள் நம்முடையது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அதற்கு பின்னால் உணவு ஒரு பெரிய காரணம். உணவு உணர்வை கடத்துகிறது. நல்ல எண்ணத்தோடு உணவை வாங்கணும், உணவை சமைக்கணும், உணவை கொடுக்கணும். எல்லாரும் அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் சுயம்பாகமாக சமைத்து தனக்குத்தானே சமைத்து சாப்பிட்டு கொள்வதை போல் ஆரோக்கியம் உலகத்திலேயே இல்லை. ஆனால் இந்த கருத்தை இன்றைக்கு ஒருவர் கூட ஏற்க மாட்டார்கள். மிக மிக பிற்போக்கான கருத்துன்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் இது சத்தியம் அப்படின்னு பெரியவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தான் வாழ்ந்த காலத்தில் சுயம்பாகத்தை பற்றி சொல்லியிருக்கார். இன்றைக்கும் எனக்கு தெரிந்து பல அன்பர்கள் இந்த விஷயத்தை உணர்ந்து எதற்கும் மயங்காமல் இந்த விஷயத்தை கடைபிடிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இதெல்லாம் உணவு தொடர்பான சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை தொட்டு இன்னும் பல கருத்துக்களை பெரியவர் சொல்லுகிறார். இதை தொட்டு சொல்லும் பொழுது அவருடைய சரித்திர ஞானமும் நமக்கு தெரிய வருகிறது. அது என்ன? நாளை வரை காத்திருங்க.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.